வணக்கம், நான் உங்கள் Ramanan. Welcome to P Y K Yoga and Astrology Centre. உங்கள் அஸ்ட்ராலஜர் ramanan பேசுகிறேன். இப்போ நம்ம வந்து கன்னி மாத பலன், அதாவது புரட்டாசி மாத பலன், அதாவது செப்டம்பர் பதினேழுலேருந்து அக்டோபர் பதினேழு வரைக்கும் இருக்குது. சூரிய பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கன்னிக்கு வரக்கூடிய காலம். அதனால் இந்த மாதம் ஃபுல் கன்னியில் இருக்கிறதுனால இதுக்கு பேர் கன்னி மாதம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதத்தினுடைய பொதுவான அட்டவணை எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். சூரிய பகவான் வந்து கன்னிலேயே இருக்க போகிறார். பதினேழாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதியே வந்துடுறாரு. புதன் வந்து சிம்மத்தில் இருக்கார். பத்தொம்போதாம் தேதி செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வந்து கன்னிக்கு வராரு. சுக்கிரன் வந்து கரெக்டாக வந்து கன்னிலேயே இருக்கிறாரு. அவர் வந்து செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வாக்கில் வந்து துலாத்துக்கு மாறுறார். திரும்பி அக்டோபர் பதினாலாம் தேதி வந்து விருச்சிகத்துக்கு மாறுறார். சனீஸ்வரர் வந்து கும்பத்திலேயே வக்கரமாக இருக்கார் சதயத்தில். ராகு வந்து மீனத்தில் இருக்கார். கேது வந்து கன்னிலேயே இருக்கார். குரு பகவான் வந்து ரிஷபத்தில் இருக்கார். அவர் வந்து மாத கடைசியில், அதாவது அக்டோபர் பதினஞ்சாம் தேதி வக்கரமாறாரு. மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்துக்கு போகிறார். செவ்வாய் வந்து மிதுனத்தில் இருக்கார். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய கிரக அட்டவணை. இப்போ இந்த மாதத்தினுடைய பொதுவான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இந்த மாதம் வந்து கன்னியில் சூரியன் இருக்குது. இந்த மாதத்தில் ரொம்ப ஆக்டிவான ஒரு வீடு அப்படின்னு சொன்னாலே கன்னியாக இருக்குது. கேது அங்கே இருக்கார், புதன் அங்கே இருக்கார், சூரியன் அங்கே இருக்கார், சுக்கிரன் அங்கே இருக்கார். சுக்கிரன் மாறுறார் கொஞ்ச நாளில், புதனும் கொஞ்ச நாளில் மாறுறார். அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வீடு வந்து கன்னியாக இருக்குது. கன்னியாக இருக்கும்போது உலகத்துக்கே எப்படி இருக்கும்னாக்கா, ஜென்ரலாக வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி ஏதாவது லீகல் இஷ்யூஸ், இல்லை ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிலேருந்து ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் லீக் ஆகி வரக்கூடிய ஒரு பிரச்சனைகளை வந்து உலகமே சந்திக்கும். அதற்கான ஒரு ஒரு போர் பூமியோ யுத்த பூமியோ கூட உள்ள களத்தில் இறங்கி வந்து வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது இந்த காலகட்டத்தில். ஸோ இப்போ வந்து ஒரு ஒரு ராசிக்குரிய தனித்தனியான பலன்களை பார்க்கலாம். இப்போ இந்த கன்னியா மாதம் புரட்டாதி மாதத்துக்குரிய ரிஷபராசிக்குரிய பலன்கள். ரிஷபராசின்னு சொல்லும்போது கார்த்திகை மூன்று பாதங்கள், அதாவது இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், ரோஹிணி நான்கு பாதங்கள், மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் கொண்டது ரிஷபராசி. ரிஷபராசிக்குரிய ராசியாதிபதியான சுக்கிரன் வந்து இப்போ ஆல்ரெடி வந்து கன்னியில் இருக்கார். இவங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கார். இவர் வந்து இவங்களுக்கு வந்து புதன் அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவான கிரகம். இவர் தான் இவங்களுக்கு வந்து இரண்டு குடையவர், அதாவது குடும்பஸ்தானாதிபதி, வாக்ஸ்தானாதிபதி, தனஸ்தானாதிபதி, அதே மாதிரி பூர்வ புண்ணியாதிபதி. அவர் வந்து ஐந்தாம் இடத்துலையே இருக்கக்கூடிய ஒரு காலம். நான்கு கூடிய சூரிய பகவான் வந்து ஐந்தாம் இடத்தில் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலம். என்ன ஒரே ஒரு சின்ன ஒரு இன்னல் என்னதுனாக்கா, கேது பகவான் வந்து அந்த ஐந்தாம் இடத்துலையே இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு சின்ன பிரச்சனை தான். இவங்க ராசியாதிபதியான சுக்கிரன் வந்து செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி துலாத்துக்கு வருவார். அதே மாதிரி அக்டோபர் பதினாலாம் தேதி வந்து விருச்சிகத்துக்கு வந்துடுவார். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான சூழல் வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்குது. ஐந்தாம் இடத்தில் போய் சுக்கிரன் உட்கார்றது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான இது. இரண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறார். இவங்களுக்கு ஆஸ் யூஷுவல் சனீஸ்வரர் வந்து பத்தாம் இடத்துலையே இருக்கார். பதினோராம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கார். இப்போது ராசிலேயே இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து அக்டோபர் பதினைந்தாம் தேதி வந்து வக்கரமாறார், மாத கடைசியில் வக்கரமாறார். ஸோ இந்த காலகட்டம் வந்து ஐந்து எட்டு அப்படிங்கிற ஒரு ரெண்டு ஒரு அற்புதமான ஒரு கனெக்ஷன் வந்து இவங்களுக்கு வருது. இந்த காலகட்டத்தில் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப காலமாக இருந்த ஒரு பெண்டிங்கான ஒரு விஷயம், காசு வராமல் இருந்தது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இப்போ இவங்களுக்கு வந்து வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இவங்களுடைய குழந்தைகள்கிட்டேருந்து, இவங்களுடைய மூத்தவர்கள்ட்டேருந்து ஒரு நல் நல்ல செய்தி, நற்செய்தி இவங்களுக்கு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து குலதெய்வ வழிபாடு விட்டு போயிருந்ததுன்னா இந்த மாதம் கண்டிப்பாக போய் செய்து வருவது இவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். போயிட்டு வருவீங்க, அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து சனீஸ்வரர் வக்கரமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால பத்தாம் இடத்துல சொந்த தொழில் பார்ப்பவர்களுக்கு கொஞ்சம் இன்னல் உள்ள ஒரு ஸ்தானமாகவே இருக்கும். ஏன்னா ஏழு குடையவர் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு பார்ட்னர்ஷிப் இஷ்யூ ஏதாவது வரலாம். அதனால் தகராறுகளில் வந்து ஒரு சின்ன ஒரு இன்னல்கள் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பார்ட்னர்கிட்டேருந்து ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இவங்களுக்கு பாசிட்டிவாக இருந்ததுன்னா அதிலேருந்து இவங்களுக்கு காசு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. இவங்களுக்கு ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு சொன்னாக்கா இவங்களுக்கு ரெண்டாம் இடமும் ஐந்தாம் இடமும் ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. ஸோ தன வரவு இவங்களுக்கு வர்றதுக்குரிய ஒரு காலம். அதே மாதிரி ஐந்தாம் இடம் சொல்லும்போது பூர்வ புண்ணியத்துலேருந்து இவங்களுக்கு வரக்கூடிய ஒரு விஷயங்கள், அதாவது ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியாக இருக்கலாம், இல்லை இவங்களுக்கு வந்து தன்னுடைய புத்திரர்கள்ட்டேருந்து வரக்கூடிய சந்தோஷமான விஷயங்களாக இருக்கலாம், இல்லை கோயில் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயங்களாக இருக்கலாம். இதிலிருந்தெல்லாம் இவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வர்றதுக்குரிய ஒரு காலம். அதே மாதிரி ஸ்பெக்குலேட்டிவ் கெயின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஷேர் மார்க்கெட்டில் ஏதாவது காசு போட்டிருக்கீங்க, ஏதாவது ஒரு இதில் ப்ராப்பர்ட்டி வந்து விற்காமல் அப்படியே வச்சுருந்துருக்கீங்க, இது அப்பா ஆகட்டும் இந்த காலத்தில் விற்கலான்னுட்டு இந்த காலகட்டத்தில் விற்றீங்கனாக்கா உங்களுக்கு அதற்குரிய ஒரு தகுந்த ஒரு கூலியும் ஒரு லாபமும் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ரிஷபத்துக்கு இந்த மாதம் சூப்பர். வேலை பார்க்கும் நபர்கள் வேறு எங்கேயாவது போய் வேலை பார்க்குறாங்க, ஒரு ஆஃபீஸில் போய் வேலை பார்க்குறாங்க அப்படின்னாக்கா இவங்களுக்கு வந்து செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு அப்புறமாக தன்னுடைய ராசி அதிபதியான சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கே வரக்கூடிய ஒரு காலம். அது வந்து துலாத்திலேயே வருது. அதே மாதிரி புதனும் வந்து அக்டோபர் ஆறாம் தேதி வந்து துலாத்துக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. ஸோ இவங்களுக்கு அந்த தொழில் எங்கே பார்க்குறாங்களோ அங்கேருந்து ஒரு ப்ரொமோஷன், ஒரு போனஸ், இந்த மாதிரியான விஷயங்கள், ஒரு ரெக்கக்னிஷன், இதெல்லாம் இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு ராசியாதிபதியே வந்து ஏழாம் இடத்துக்கு வரார் அக்டோபர் பதினாலாம் தேதி கடைசி மாத கடைசியில் வரக்கூடிய ஒரு காலம். ஸோ ஏதாவது ஒரு குட் நியூஸ் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. குரு பகவான் வந்து மாத கடைசியில் வக்கரமாகிறார். ஸோ ஒரு ஒரு நல்லா போயிட்டு இருந்த ஒரு விஷயம் திடீர்னுட்டு ஸ்தம்பிச்சு போய் திரும்பி அதை வந்து ரீடூ பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து அக்டோபர் பதினஞ்சுக்கு அப்புறமா நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் ஆனால் அது வந்து ரொம்ப கடுமையான ஒரு பிரச்சனையாக இருக்காது அப்படின்னு தான் தோணுது. இப்போ வந்து இவங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய வக்கரமான சனி, ஸோ சொந்த தொழில் பார்க்கும் நபர்கள் அவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் டஃப்பான பீரியடாக தான் இருக்கும். எனக்கு இவங்களுக்கு வந்து ஐந்தில் எல்லா கிரகமும் இருந்தாலும் இவங்களுக்கு வந்து இந்த பத்தாம் இடத்துக்கு அது வந்து எட்டாம் இடமாக போகிறது. அதனால் பார்ட்னர் பார்ட்னருக்கு பார்ட்னர்கிட்டேருந்து வரக்கூடிய சப்போர்ட் சிஸ்டத்தினால இவங்களுக்கு வந்து முன்னேறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. புதுசாக ஒரு கான்ட்ராக்ட் வந்து அந்த பார்ட்னர்ஷிப்லேருந்து இவங்களுக்கு ஒரு காசு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வேலை ஜாஸ்தி இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு வந்து வேலை ஜாஸ்தி, கடுமையான வேலை இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து மெயினாக குலதெய்வ வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை தரும். அதே மாதிரி துர்க்கையையும் பிள்ளையாரையும் வேண்டிக் கொள்வது இவங்களுக்கு நல்லது. துர்க்கையை வந்து நல்ல வெள்ளிக்கிழமையாகவோ செவ்வாய்க்கிழமையாகவோ போய் விளக்கேற்றிட்டு வருவது, அதே மாதிரி துர்க்கையின் ஸ்லோகங்கள் சொல்வது, அதே மாதிரி பிள்ளையாரை வந்து புதன்கிழமையாகவோ இல்லை துவாதசி அன்னைக்கோ இல்லாட்டி சதுர்த்தி அன்னைக்கோ போய் பார்த்து வருவது, அவரை வழிபட்டு வருவது இவங்களுக்கு வந்து நல்ல பலன்களை தரும்.